ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள்லாம் கொடுத்துருந்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன பரிகாரம் பண்ணீங்க, எந்த கோயிலுக்கு போனீங்கலாம் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கூகுளில் மாப்பிள்ளை சாமி கோயிலோ இல்லை திருவிழிமலைன்னு போட்டாலோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லொக்கேஷன் வந்துடும். நானும் இதில் லொக்கேஷன் கரெக்ட் அந்த கோயிலோட லொக்கேஷன் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அம்மாவும் தம்பியும் போயிட்டு இங்கே வந்து பரிகாரம் பண்ணியிருந்தாங்க. பரிகாரம் பண்ணிவிட்டு அங்கே வந்து சிவன் வந்து மாப்பிள்ளை கோலத்தில் இருப்பாங்க. அங்கே போயிட்டு பரிகாரம் பண்ணி மாலையெல்லாம் கொடுப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சது அந்த மாலையை வந்து அந்த கோயிலில் போடணும். இதுதான் பரிகாரமாக இருந்துச்சு. தம்பிக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, ஒரு 1 மந்த்து கிட்ட தான் டிலே ஆனிச்சு. இருந்தாலும் நாங்கள் கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து அந்த கோயிலில் வந்து அதை நிவர்த்தி பண்ணுறோம். கல்யாணத்தை அன்னைக்கே தான் போகணும்னு சொன்னாங்க. பட் அன்னைக்கு எங்களால் வர முடியல. அதனால் ஒரு 3 நாள் கழித்து நாங்கள் வந்தோம். சில பேர் மட்டும் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பரவாயில்ல, அதை நான் மதிக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ரிப்ளை மட்டும் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பொண்ணும் இந்த மாதிரி ஒரு பையனும் உங்கள் வீட்டில் கூட பிறந்திருந்தாலோ உங்களுக்கு பிறந்திருந்தாலோ அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா நம்ம இப்படி தான் அவங்கள போய் கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவோமான்னு யோசிச்சு பாருங்கள். அவங்கள இப்படிலாம் கேள்வி கேட்போமான்னு யோசிச்சு பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட கமெண்ட்ஸையும் நான் மதிக்கிறேன் தான். ஏன்னா வந்து நீங்களும் பார்த்துட்டு பாசிட்டிவாக நெகட்டிவாக ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்கிறீங்களா, நான் அதையும் மதிக்கிறேன். அண்ட் இந்த ட்ரிப்பு வந்து ஹனிமூன் ட்ரிப்லாம் கிடையாது. இது வந்து ஒரு நாங்கள் வேண்டியிருந்தோம், மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து ஒன்றா இந்த கோயிலுக்கு வரோன்னு வேண்டியிருந்ததுனால இது நடந்தது தான். எனக்கு இது எனக்கு பெரிய மெமரிஸ் ஆனது அந்த திருவண்ணாமலை போனது தான். நினைக்கவே நினைக்காதது. ஏன்னா மாப்பிள்ளை சாமி கோயில், வாராகி அம்மன் கோயிலெலாம் நாங்கள் தெரிஞ்சு வேண்டிக்கிட்டு தான் போனது. ஆனால் திருவண்ணாமலை வந்து எனக்கு வந்து சடனாக எனக்கு ஒரு விஷயம் வந்து என்னை வந்து அந்த அம்மாவும் அபியும் என்னை அந்த அனுப்பிச்சி வச்சது தான் திருவண்ணாமலை. என்னோடய ட்ரீம் பிளேஸ் அது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டதும் நீங்கள் போயிட்டு வாங்க, எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லி என்னை அவங்க எல்லோரும் வெயிட் பண்ணி என்னை போய் சாமியை பார்க்க வச்சுட்டு வந்தாங்க. ஸோ அது எனக்கு லைஃப் டைம் மெமரிஸ். அது என்றைக்குமே நான் அதை மறக்க மாட்டேன். அந்த நன்றி உணர்வு எப்போதுமே எனக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வாணியம்பாடி போயிட்டு வீட்டில் கொஞ்சம் நைட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையிலே கிளம்பியாச்சு. கிளம்பி பள்ளிக்கொண்டா வேலூர் டிஸ்ட்ரிக்ட் அங்கே இருக்கிற ஒரு வாராகி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். எந்த அளவுக்கு சிலை வந்து உயரமாகவும் பெருசாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்தி இருக்கும் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. இந்த வாராகி அம்மன் கோயிலை ஒரு நாள் வந்து வீடியோ காலில் நான் பார்த்ததுமே அழுதுட்டேன். என்ன அறியாமல் நான் அழுவேன். நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இப்போ செல்ஃப் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னா எனக்கு முக்கியமான காரணம் வாராகி அம்மன் தான். அவங்கள என்றைக்கு நான் போய் வழிபட ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து எனக்குள்ளே வந்து ஒரு இன்னர் ஸ்ட்ராங் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் அவங்க, எனக்கு துணையாக இருக்கிற தெய்வம். நான் இருக்கேன் உனக்கு என்ன வந்தாலும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தெய்வம். எனக்கு யாரெல்லாம் வந்து ஒவ்வாமல் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் என்னோட தூரமாகவும், யாரெல்லாம் எனக்கு வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் எனக்கு பக்கமாகவும் அவங்க அமைச்சு கொடுப்பாங்க. என் கூட இருக்கிறவங்களாம் எனக்கு நல்லதாகவும், எனக்கு தூரமாக இருக்காங்களா சரி பரவாயில்ல அவங்க என்றைக்கு என்னை புரிஞ்சுட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் விட்டுருவேன். ஸோ தம்பியும் தம்பி ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த கோயிலில் போயிட்டு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணியாச்சு. மஞ்சள் அரைச்சி பூச சொன்னாங்க. ஏற்கனவே வந்து அம்மு பண்ணியிருக்காங்க. இந்த தடவை நான் போனதுனால நானும் வந்து மஞ்சள் வாங்கி அரைச்சி அவங்களுக்கு மனமுருக அவங்களுக்கு பூஜித்தேன். எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒரு வாழ்க்கை என் தம்பிக்கு அமையிறதுங்கிறது எனக்கு வரமாக தான் இருக்குது. உங்களோட பார்வைக்கெலாம் அது எப்படி இருக்குன்னு தெரில. அம்மு மாதிரி ஒரு பொண்ணை என்னால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. இதை விட பெட்டரான ஒரு பொண்ணெல்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு பொண்ணை தான் நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த சிவனும் அந்த வாராகி அம்மனும் எங்கள் அம்மா கும்பிட்ற அனைத்து தெய்வங்களும் இந்த யூனிவர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லோரும் நிறைய விஷஸ் கொடுக்குறீங்க. என்னோடய சேனல்லையாக இருக்கட்டும், அம்முவோட சேனல்லையாக இருக்கட்டும், அபி சேனல்லையும். அதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் எல்லாருக்கிட்டையும் இது தான் சொல்லுவேன், எல்லோரும் வாழ்த்திட்டு போங்க, அது போதும் எனக்கு. எனக்கு வாழ்த்துக்கள் கொடுங்க, என்னை நல்லா இருக்க சொல்லுங்கள், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்கள் அனைவரோட வாழ்த்துக்களோட ஆசீர்வாதத்தோட என் தம்பியோட லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்பாவுக்கு என்னாச்சுன்னு. எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, 1.5 வருஷம்தான் ஆகுது. எங்கள் அப்பாவோட ரொம்ப சந்தோஷம் என் தம்பியோட கல்யாணம். அதை ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துருந்தாரு. ஆனால் என் தம்பிக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்குன்றத எங்கள் அப்பா தான் முதல்ல சந்தோஷப்படுவார். என் பொண்ணு பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்புவார் எங்கள் அப்பா. அதே மாதிரி எங்கள் அப்பா வந்து புதுமை விரும்பி எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சில தாட்ஸ் ப்ராசஸ்லாம் எங்கள் அப்பாவோடது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மு மாதிரிலாம் எங்களுக்கு வேறு பொண்ணு கிடைக்காது. என் தம்பிக்கு வேறு ஒரு நல்ல ஒரு லைஃப்லாம் வந்து அம்முவை விட்டால் யாரும் கொடுக்க முடியாதுன்னு எனக்கு தோணி தான் நானாக போயிட்டு அம்முவை வந்து கேட்டேன். இது லவ் மேரேஜும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது பியூர் அரேஞ்ச்டு மேரேஜு. நானாக அதெல்லாம் அம்மு ஷேர் பண்ணுவாங்க அவங்களோட சேனலில். அண்ட் நாங்கள் இதெல்லாம் வந்து மனமுருக இந்த யூனிவர்ஸ்கிட்டேயும் நாங்கள் கும்பிட்ற சாமியை எல்லாருக்கிட்டேயும் வேண்டிக்கிட்டதுனால தான் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. சந்தோஷமாக நடந்தது, மனநிறைவாக நடந்தது. எல்லாருக்கும் ஒரு சின்னதாக ஒரு வருத்தம் கூட இல்லாமல் நடந்தது இந்த கல்யாணம். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம் தான். உங்களுக்கும் ரொம்ப நன்றி.